வணக்கம். நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: மக்களுக்கு விளக்குமா அரசு? தமிழ்நாடு மின்சார வாரியம் 2012-25ஆம் நிதியாண்டிற்கான தனது வரவு செலவு கணக்கை மின்சார ஒழுங்குமுறை கமிஷனிடம் தாக்கல் செய்துள்ளது. அதில் கட்டணம் மூலம் 60,505 கோடி ரூபாய், மானிய நிலுவை 6,770 கோடி ரூபாய், தமிழக அரசின் மானியம் 12,688 கோடி ரூபாய், இதர வருவாய் 1,398 கோடி ரூபாய் என மின்வாரியத்தின் மொத்த வருவாய் 80,367 கோடி ரூபாய். செலவை பொறுத்தவரை மின் கொள்முதல் மற்றும் வழித்தடத்திற்கு 51,160 கோடி ரூபாய், மின் உற்பத்திக்கு 22,407 கோடி ரூபாய், கடன்களுக்கான வட்டிக்கு 6,359 கோடி ரூபாய், இயக்கம் மற்றும் பராமரிப்புக்கு 10,701 கோடி ரூபாய் என மொத்தம் 90,927 கோடி ரூபாய் செலவு. இதில் நெருடலான விஷயம் என்னவென்றால் மாநிலத்தின் மொத்த மின் உற்பத்திக்கான செலவு 12,407 கோடி ரூபாய். ஆனால் பற்றாக்குறை மின்சாரத்தை வாங்குவதற்கு மின்சார வாரியம் செலவிட்ட தொகை 51,460 கோடி ரூபாய். இதில் சரிபாதி தொகையை வழித்தடத்திற்காக செலவிடுவதால் கூட மின் கொள்முதலுக்கு செலவிட்ட தொகை மின் உற்பத்திக்கான செலவை விட அதிகம். பொதுவாக தேவைகள் 80% சொந்த உற்பத்தியாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் அதிகரிக்கும் தேவையை சமாளிக்க 20% வரை வெளியில் கொள்முதல் செய்வது என்பது வழக்கம். ஆனால் இங்கே சொந்த உற்பத்தியை விட அதிகமான தொகை கொடுத்து மின்சாரத்தை வெளியிலிருந்து கொள்முதல் செய்யும் நிலையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தவரை தமிழகம் மின்மிகை மாநிலமாக இருந்தது. அதாவது மாநில தேவைக்கு அதிகமான மின் உற்பத்தி நம்மிடமே இருந்தது என்று சொல்லப்பட்டது. அவர் மறைந்த 7 ஆண்டுகளில் சொந்த உற்பத்தியை விட கூடுதல் தொகைக்கு மின்சாரம் கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது என்றால் ஒன்று நம்முடைய மின் உற்பத்தி நிலையங்களில் மின் உற்பத்தி குறைந்திருக்கிறது என்று அர்த்தம். அல்லது வெளியில் இருந்து கொள்முதல் செய்யப்படும் மின்சாரத்துக்கு நாம் கூடுதலாக செலவழிக்கிறோம். அதாவது இத்தனை நாட்களாக செலவழிப்பதை விட கூடுதல் விலை கொடுத்து வாங்குகிறோம் என்று அர்த்தம். இந்த இரண்டில் முதலாவது விஷயம்தான் காரணம் என்றால் மின்சார வாரியத்திற்கு நிர்வாகத்திறன் இல்லை என்று அர்த்தமாகிறது. இரண்டாவது விஷயம்தான் காரணம் என்றால் கூடுதல் தொகை செலவழித்து மின்சாரம் கொள்முதல் செய்வதில் புதைந்திருக்கும் மர்மம் என்ன என்ற கேள்வி எழுகிறது. இந்த இரண்டு விஷயத்திற்குமான பதிலை தமிழக அரசு மக்களுக்கு விளக்க வேண்டும் என்றது. நன்றி.